संत तिरुवल्लुवर ने कहा है, तल्ला विளையுளும் தக்காரும் தாளிவல்லா செவரும் சேவர்து நாடு. यानी अच्छी फसल, पढ़े लिखे व्यक्ति
இன்று தமிழ்நாட்டில் தமிழர்கள் என சொல்லிக் கொள்ளும் பல பேருக்கு இயல்பான தமிழ் உச்சரிப்பே வருவதில்லை.
और ईमानदार व्यापारी।
இத்தகையோருக்கு திருக்குறள் உள்ளிட்ட நூல்களில் உள்ள இலக்கிய தமிழின் உச்சரிப்பு கிஞ்சித்தும் வருவதில்லை. தமிழ் நன்கு பேச தெரிந்தோரும் கூட தமிழில் பேசினால் ஸ்டேட்டஸ் குறைவாக கருதி ஆங்கிலத்தில் பேசுவதையே விரும்புகின்றனர். இதுதான் இன்றைய தமிழர்களின் தமிழ் பற்றாக உள்ளது. ஆனால் தமிழர் அல்லாத பிரதமர் மோடி, குஜராத்தியையும் ஹிந்தியையும் தாய்மொழியாக கொண்ட பிரதமர் மோடி ஒரு சிறந்த தமிழ் பற்றாளராக உள்ளார். தமிழ்நாடு தொடர்பான விஷயங்களை பேசும்போது கட்டாயமாக சில வார்த்தைகளையாவது தமிழில் பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். தனது தமிழ் உச்சரிப்பை எதிர்க்கட்சியினர் கேலி கிண்டல் செய்தாலும் கூட தமிழில் பேசுவதற்கு பிரதமர் மோடி என்றைக்கும் தயங்கியதே இல்லை. அந்த வகையில் நேற்று டெல்லியில் நடந்த பொங்கல் விழாவில் பேசும்போது பிரதமர் மோடி தல்லா விலையிலும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசினார். திருக்குறளை பேசுவதற்கு தமிழ்நாட்டு தலைவர்களே தயங்கும் போது பிரதமர் மோடி தனது மழலை தமிழில் திருக்குறளை பேசியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.